ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Actually இந்த அப்டேட்டை நேற்று ஈவினிங்கே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பட் நேற்று நீங்கள் வந்து அந்த அவ்வளோ அழகான அந்த வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் பிக்கே வந்து ரசிக்கிற மூடில் இல்லை அப்படின்றதுனால தான் இப்போ வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். எப்பவுமே நம்மளுடைய டயலாக் ரைட்டர் பாரி அவர்கள் நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அதுல இருந்து சில கொஸ்டினுக்கு நமக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். சில கொஸ்டின் புரியாத புதிராவே அவர் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காரு. அண்ட் லாஸ்ட்டாக அவர் பண்ண ஆன்சர் திகட்ட திகட்ட இனிமேல் தான் லவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது கன்ஃபார்மாக இனிமேல் அப்கமிங்கில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றதுமே நமக்கு புரிய வந்துடுச்சு. அண்ட் இன்னொரு முக்கியமான கொஸ்டினை கேட்டதுக்கு அவருமே வந்து அதுக்கு பெரிய ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கொஸ்டின் நிறைய பேரோட மைண்ட்லையுமே ஓடிட்டு இருக்கு. அதாவது நம்ம காவேரிக்கு செலக்டிவ் அம்னிஷியா இருக்கா, I love you அப்படின்ற வார்த்தை சொன்னாதான் உங்களுக்கு புரியணுமா விஜயை பத்தி அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அது என்ன கொஸ்டின் அப்படின்றத நான் படிச்சிடுறேன். சார், காவேரிக்கு செலக்டிவ் அம்னிஷியாவா? அதையும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன். I love you அப்படிங்கிற வேர்ட் மட்டும்தான் வேணுமா? காவேரிக்குன்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் எங்களுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சு. பாவம் காவேரியை எல்லாரும் திட்டி தீக்குறாங்க. நீங்க தான் காவேரியை சேவ் பண்ணணும். உங்க கிளாரிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம பாரி சார் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் லாங்கா தான் போகும். நான் தமிழ்ல அதை படிக்கிறேன், படிச்சாலே உங்களுக்கு வந்து ஈஸியா புரிஞ்சிடும். I love you இதை அவள் எதிர்பார்க்கல. அவளுக்கு தேவையான கிளாரிட்டி என்பது கான்ட்ராக்ட் மேரேஜ் தாண்டி காவேரி தான் அவனுடைய பொண்டாட்டி என்கிற அங்கீகாரத்தை அவன் வாயிலிருந்து கொடுக்கணும். செயல் மூலமாக அவன் அவளை தொட்டு வாழ்க்கையை தொடங்கிய போது குழப்பம் தெளிந்து அவள் நிம்மதியானாள். ஆனால் வெண்ணிலாவின் வருகைக்கு பின் அவளுக்கு கான்ட்ராக்ட் மீண்டும் அச்சுறுத்தலாக மாறியது. அதுக்கான காட்சிகளும் தெளிவாகவே இருந்தன. அந்த காட்சிகளின் வழி காவேரி அடைந்த குழப்பம் எப்படி உங்களுக்கு மறக்க முடியுது? அப்போ செலக்டிவ் அம்னிஷியா யாருக்கு அப்படின்னு நம்மளை பார்த்தே கேள்வி கேட்டிருக்காரு. பர்த்டே அன்றுதான் வாழ்க்கையை தொடங்கி விட்டாங்களே, அதுக்கு பின்னாடி இவளுக்கு என்னவாம் என்று கேட்பது விஜய் நல்லவன், காவேரியை உயிராக நேசிக்கிறான் என ஆடியன்ஸுக்கு பல விதங்களில் தெரியும். அதை கொண்டே ஆடியன்ஸ் பேசுவார்கள். ஆனால் காவேரிக்கு ஆடியன்ஸ்க்கு தெரிஞ்ச எல்லா கோணமும் தெரியாதில்ல. இருந்தும் அவளுக்கு தெரியும் விஜய்க்கு காவேரியை பிடிக்கும் என்று. ஆனால் நாளை வெண்ணிலா குணமாகிவிட்டால் வெண்ணிலா அவளுக்கான நியாயமான காரணங்களை அடுக்கி விஜயை நிலைக்குலைய செய்தால் அப்போ அவன் என்ன செய்வான் என்பதே காவேரிக்கான பயம். இவன் நம்ம எல்லார் மனசுலயும் இருந்த கேள்விக்கு நேற்றுக்கே காவேரி எபிசோட்லயுமே இதே பதில தான் சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு வெண்ணிலா குணமான பிறகு அதே டெசிஷன்ல அவர் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா வெண்ணிலா சைட்லயுமே நிறைய நியாயமான கமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? ஐ மீன் நியாயமான கொஸ்டின் அவங்க வைப்பாங்க. அது நமக்கு நியாயமா படுதா இல்லையான்றது அவங்க பேசினாதான் தெரியும். அவங்க அந்த மாதிரி கொஸ்டின் வைக்கும் போது விஜயோட மனநிலை என்ன மாதிரி இருக்கும், விஜய் அப்பயும் காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லணும். அப்ப வந்து நாங்க ஒரு அப்டக்கலா இருக்கக்கூடாது, தடையா இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதே பதில தான் இங்க பாரி ஐயா அவர்களுமே சொல்லியிருக்காங்க. ஈவன் அவங்க லைஃப் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க தெளிவாக தான் இருந்தாங்க. எப்போ ஒன்ஸ் வெண்ணிலாவோட என்ட்ரி வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு அந்த குழப்பமே வந்து மீண்டும் ஸ்டார்ட் ஆச்சு. கான்ட்ராக்ட் மேல இருக்க பயம் இன்னும் அதிகமாயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் விஜய் வந்து விளையாட்டு புள்ளையாவே இருந்துட்டார் இல்லையா, அது வந்து சீரியஸாக அவர் எடுத்துக்கல. ஈவன் அவருமே அவர் சைடில் இருக்க பாயிண்ட்ஸை நிறைய தடவை கன்வே பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போதும் காவேரி வந்து அந்த இடத்துல ஏற்க மறுத்துட்டாங்க. ஈவன் நான் வேற மாதிரி கொஞ்சம் கோவப்பட்டு பேசுகிற மாதிரி ஆக்கிட்டாங்க இல்லையா. ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ரிசல்ட்டாக தான் இப்போ வந்து இந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஸோ வீக்காவுடைய ரீயூனியன் அப்படின்றது வெண்ணிலா குணமடைஞ்சா மட்டும்தான் வந்து இனிமேல் நடக்கும்ன்றதை அவங்களும் சொல்லியிருக்காங்க எபிசோடில். இங்கே பாரி சாரும் சொல்லியிருக்காங்க. அப்போது வெண்ணிலா சீக்கிரமாக குணமாகணும் அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்கோங்க. அவங்க சொன்ன பாயிண்ட் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா? உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.